அனைவருக்கும் nellaianbudanananthiயின் இனிய தமிழ் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற நூல் போதிக்காற்று. இதோ இந்த நூல். இதை எழுதியவர் திரு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இந்த நூலினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் ஹைக்கூ கவிதைகளை தமிழில் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப ஒரு நிறைய கவிதைகள், இவருடைய கவிதைகள் நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இதமாக இருக்கு. சூறாவளி காற்று கன்னத்தை தடவிச் செல்லும் உதிர்ந்த சருகு. அடுத்தது ஒரு கவிதை பார்ப்போம். நார்த்த முள்ளில் வந்தமரும் வண்ணத்து பூச்சு, உணவாக்கும் இலை எறும்புகள். இந்த காட்சி அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு நிறுத்துறாரு பாருங்களேன். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுதே ஒரு அற்புதமான ஒரு விடையை பதிலாக அந்த மூன்றாவது வரியில கொடுக்கறது தான் இந்த ஹைக்கூ. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஹைக்கூ கவிதைகளை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க திரு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இந்த நூலின் விலை 80 ரூபாய் மட்டுமே. அவசியம் இதை வாங்கி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. அடுத்த நூலில் சந்திப்போம்.